அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. கண்ணியத்திற்குரிய ஆலிம் பெருமக்களே, அறிஞர் பெருமக்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த ஒரு புனிதமான ஒரு நல்ல ஒரு ஏற்பாட்டை செய்து ஜமாஅத்துல் உலமா ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு சபைக்கு வெற்றிடமாக இருந்த ஒரு இடத்தை கட்டிடமாக ஆக்கி அதில் எல்லோரும் தங்க வேண்டும், தனிபெற வேண்டும். அதே சமயத்தில் அதில் திக்ரும் நடைபெற வேண்டும். திக்ர் என்பது அல்லாஹ் விரும்பிய ஒன்று. அவர் அதற்காகத்தான் அனைத்தையுமே படைத்திருக்கிறான். எல்லா பொருளுமே காலத்திலே ராத்திரி ஜலாலியாவில் சொல்வார்கள், அஸ்தகஃபிருல்லா மிம்மா சிவல்லா வக்குல்லு ஷையின் யக்குல்லா. எல்லாமே அல்லாஹ் தான் சொல்லுவார். நம்ம காதில் விழுகிறது இல்லையே தவிர, அந்த விழுகின்ற அந்த ஆற்றல் நமக்கு இல்லையே தவிர எல்லாமே அதுக்கு செய்யும். சப்பஹ லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாத்தி எத்தனை ஆயத்தில் சொல்லும். பறவைகள் கூட வியக்கமில்துன சாஃபாத்தி எம்சிக்கணுங்களா. இந்த வானத்திலே பறவைகள் பறந்து சிறகை விரித்து இப்படி பறந்து செல்லுகின்ற தருணத்திலும் கூட அது தஸ்பீகளை மறப்பதில்லை என்று சொல்கிறார். விரித்து செல்கின்ற பொழுதும் சில சேவைகள் சிறகுகளை ஒடுக்கி கூட சில தூரம் பிரயாணிக்கும். அந்த சமயத்தில் திக்கரை மறப்பதில்லை இருக்கிறார். ஆனால் ஒவ்வொரு பொருளுமே திக்ரில் தான் இருக்கிறது. அது சூரியனாக இருக்கட்டும், சந்திரனாக இருக்கட்டும், நட்சத்திரமாக இருக்கட்டும், விண்ணாக இருக்கட்டும், மண்ணாக இருக்கட்டும், நெடுநிலமாக இருக்கட்டும், நீர் கடலாக இருக்கட்டும், நீண்ட நெடிய பர்வதமாக இருக்கட்டும், ஊர்வன பரப்பன நடப்பன தாது வர்க்கம் தாவர வர்க்கம், உலகத்தில் இருக்கின்ற அனைத்துமே அல்லாஹ்வை திக்ரு செய்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் திக்ரு செய்வதற்கென்று ஒரு முயற்சி செய்கின்றவன் மனிதன் தான். சூரியன் சுடர் விடுகிறது, காலை மலர்ந்து கண் மலர்ந்து சூரியனை கண் பார்க்க கதிரவனுடைய கதிர்வீச்சிருக்கிறது என்றால் அது திக்ருடைய பலத்தில் தான் செயல்படுகிறது. அது சூரியனுடைய கதிர்வீச்சுக்களை உள்வாங்கி பிரதிபலிக்கிறது வெண்ணிலவு என்றால் அது திக்கில் இருப்பதால் தான் பிரதிபலிக்க முடிகிறது. ஒவ்வொன்றும் அல்லாஹ்வுடைய ஆற்றல் ஆற்றலுக்கு உட்பட்டது. ஒரு நிலை நான் இதில் கூட சொன்னேன், நம்ம ஏற்றுக்காப்பில் இருந்த மூணு நாள் இருந்தீங்களாம், அவங்களாம் வந்துட்டு வந்தாங்க. இந்த வயநாட்டில் அந்த மக்கள் அப்படி ஒரு சூழலை சந்திச்சிருக்க மாட்டாங்க, திக்ரு மட்டும் செய்திருந்தார்கள். அது ஒரு வசந்த பூமியாக, வசந்த பகுதியாக இருப்பதால் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் சொல்லும்போது சக்கர நாம தாவூத் மலையை உட்கார்ந்தா திக்ரு செய்வாங்க. செஞ்சாங்கன்னா மலையும் சேர்ந்து திக்ரு செய்யும். அவர்களுடைய குரல் ரொம்ப பெரிய வசீகரமானது, ஈர்த்து இழுத்து இணைக்கக்கூடியது. பறவைகளெல்லாம் பறந்து சூழ அமர்ந்துவிடும், திக்ரு செய்வார்கள். அப்படிப்பட்ட இவைகளெல்லாம் திக்ரு செய்வதற்காக படைக்கப்பட்ட இடத்திலே மனிதன் அது வசந்தமாக இருக்கிறதே, பசுமையாக இருக்கிறதே, பார்ப்பதற்கு கண்குளிர்ச்சியாக இருக்கிறது என்று ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் மது அருந்து மதுவும் மங்கையுமாக ஆட்டம் கூட்டம் போட்டது மறந்து கபலத்து ஏற்படுகின்ற பொழுதுதான் இப்படிப்பட்ட ஒரு அழிவு ஏற்படுகிறது. தினந்தோறும் எட்டே முக்கால் மணிக்கு ஒரு மஜ்லிஸ் நான் ஆரம்பி கொரோனா காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. எட்டே முக்கால் மணிக்கு செய்து ஒன்பதரை ஒன்பது முக்காலுக்குள்ள முடிஞ்சிடும், ஒன்பதே முக்காலுக்கெல்லாம் முடிஞ்சிடும். இது கிட்டத்தட்ட இது கொரோனாவுடைய காலத்தில் துவக்கப்பட்டது. அது ஷாதுல் நாயகத்துக்குரிய ஹிஸ்புல் பஹ்ர் என்று ஒன்று இருக்கு. அது நம்ம சிஸ்தியா தரீக்காக அது பெரியார்கள் போதை இருக்கிறார்கள், வழிமுறைகளை காண்பித்து தந்திருக்கிறார்கள். அதை ஷாதுல் நாயகம் அவர்கள் இப்படி கடல் பிரயாணத்தில் பிரயாணம் செய்கிற பொழுது திசைதாரி கப்பல் சென்று விட்டது ஏதோ ஒரு பகுதிக்கு. அப்பொழுது இவளுக்கு ஒரே கவலை, ஹஜ்ஜுக்கு செல்வதற்குண்டான நேர காலம் குறுகிவிட்டது, எப்படி செல்லப் போகிறோம் என்ற பதற்ற நிலையில் ஒரே கவலையாக இருந்து விட்டார்கள். அப்புறம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆ இவர்களுக்கு மேலாக சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஹிஸ்புல் பஹர் இதுதான் இதனுடைய தாற்பயம். அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு எழுத்து கூட என் சொந்த எழுத்து கிடையாது, என் சொந்த நாளுக்கு சொல்லி கிடையாது, அனைத்தும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது என்றார்கள். அதை அவர்கள் ஓதியதற்கு பின்பு திசை மாறி சென்ற அந்த கப்பல் திசை பின்னர் சரியாக சென்று அவர் காபத்துள்ள ஹஜ்ஜு செய்வதற்கான வாய்ப்பு பெற்றுக் கொடுத்தது. அப்படிப்பட்ட துவா அது எல்லா தரீக்காவிலும் இருக்கிறது. சாதிரி நாயகம் அவர் தரீக்காவில் இருக்கிறது, நாமும் சிஸ்தியா தரீக்காவும் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த துவாவை இந்த கொரோனா காலத்தில் ஓதினால், ஒரு காலத்தில் கால்ராவெல்லாம் பெரியவங்களாம் இருப்பேன், கேள்விப்பட்டிருப்பேன், கால்ராவெல்லாம் ஓதியே விரட்டியிருக்கேன், ஓதியே போயிருக்கு. ஏதோ முசீபத்து, ஏதோ சோது, அல்லாஹ் மறந்துதான் வந்து வெளியேதான் இப்பொழுது பெரிய முசீபத்து என்று ஓதி விரட்டி இருக்கிறார்கள். ஓதி போயிருக்கு, பயமா போயிருக்கு. எது இருந்தாலும் அஷர் ஒரு கைது விஷயம் எதுவும் நல்லது கெட்டது அல்லாஹ் கையில் உள்ளது. ஆக ஓதி அது மாதிரி இந்த ஓத அவர் ஓதுன எல்லா மாதிரி பள்ளிவாசல்களையும் சொல்லி இது எல்லா இடத்துலையும் ஓதும்படி செய்யலாமா என்று சிந்தனை இருந்தது. எப்படி இந்த சிந்தனை எனக்கு வந்தது என்பதற்கு சொல்கிறேன்.
அப்ப அப்படி ஓதுவார்களா, அதற்கு அவர்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டுமே, அது சரியா வருமா சரியா வராதா, பொறுப்போடு செய்ய முடியுமா செய்ய முடியாதா, மகல்லாமல் சூழ்நிலை, இப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலை இருந்தது. அப்புறம் என் யோசனை செய்தான், சரி நம்மளே ஓதி விடலாமே என்று அது ஒரு முறையாக அதை அமைத்து ஜூம் இந்த டிவியை தொலைபேசிகளை அமைத்து இதுக்கு உலக நாடுகள்லாம் கலந்து கொள்ள ஒரு மாதத்துக்கு பத்தாயிரம் பேருக்கு மேல் கலந்து கொள்கிறார்கள். மூணு நாலு வருஷமாக கலந்து கொள்கிறார்கள். ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சத்துக்கு மேல் கலந்து கொள்கிறார்கள். இது அந்த குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு கடைசி இரவில உண்ணா மூன்று தொண்டு வர்த்தகம் வியாபாரம் இவற்றை எல்லாம் பார்த்து விட்டு வீட்டுக்கு வந்ததற்கு பின்பு இந்த துவாவிலே பங்கு மஜ்லிஸை திக்ர் மஜ்லிஸில் பங்கு பெற்று இந்த துவாவை ஓதி ஓதி விடுவேன். அது சின்ன சைஸ் தான், எத்தனையோ பேர் வர்றாங்க, பல மாதிரியாக வருவாங்க. நான் அதற்குரிய ஆளு நான், எனக்கு இந்த அசுமா தெரியாது, தவிர தாவீஸ் எல்லாம் எனக்கு தெரியாது. அதெல்லாம் செய்யலாம், அது வேறு முறை, அது ஒரு முறை அது. ஆனால் பொதுவாக நான் இப்படி ஓட்டி விட்டு இப்படி தான் எனக்கு பழக்கம், இப்படி தான் ஓதி விடுறது, அது நமக்கு ஓதி விடுறது. ஆமாம், அது இப்படி ஓதுனதுல எனக்கு ரொம்ப பேர் வந்து நிவாரணம், ரொம்ப பேர் நிவாரணம் பெறுகிறார்கள். விமானக்காக நீங்கள் இந்த திக்கு செய்த நானும் என் ரூம் எங்கள் ரூமில் சில பேர் செய்வாங்க, நானும் ரூமில் அல்லாவும் நானும் தான் இருப்போம். அந்த ரூமில் தனியான என்னோட தோட்டத்தில் அப்படி அமைச்சு வச்சுருக்கேன், அது நான் செய்வேன். அப்போ இந்த வீடியோ உங்களை பார்க்க எங்கே லண்டனில், அமெரிக்காவில், இதில் இப்போ கனடாவில், அதாவது இதில் என்ன ஒரு முக்கியம்னா நேரம் வந்து ரொம்ப வித்தியாசப்படும். நம்ம நாட்டுக்கு டயத்துக்கும் சிங்கப்பூர் மலேசியாவில் ரெண்டரை மணி நேரம் கூட இருக்கும். இப்போ கல்ஃபு மக்கா மதினாலும் கலந்துக்கிறாங்க, இது ரெண்டரை மணி நேரம் கம்மியாக போயிடும். இப்போ கனடாவில் பார்த்தீங்கன்னா இரவாக இருக்கும், அமெரிக்கா பார்த்தா இரவாக இருக்கும். இருந்தாலும் நமது எட்டே முக்கால் மணி நேரத்திலே நாம் செய்கின்ற திக்கிரில் எந்த இந்தியாவுடைய டயத்தை நேரத்தை அனுசரித்து அவங்க எல்லாம் பங்கு பெறுறாங்க. ஒரு பெரிய தியாகம். இப்போ காபத்துல்லாவே அல்லாஹ் லப்பைக் சொன்னோம்னாலும் ஒரே சமயத்தில் உடலாலும் உணர்வாலும் எல்லா இடத்திலும் சங்கமித்து ஒரே சமயத்தில் எல்லாம் சொல்கிறோம் அல்லாஹ்வுடைய. ஆனா இது உடலால் ஒன்று சேரவில்லை, அவர்கள் நேரங்களும் வித்தியாசம், அவர்கள் ஒரு நாடு நம்ம ஒரு நாடு, இப்படி இருந்தாலும் கூட குரலால் சங்கமிக்கிறோம், தினந்தோறும் சங்கமிக்கிறோம். லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்கிறோம். உலகமே சாட்டையில் போய் மேலே போய் இங்கே இங்கே போய் என்ன செய்தது? இங்க இருந்து எத்தனை விதமான இணை வைக்கின்ற கொள்கைகள் அப்படின்றதெல்லாம் சொல்ல விரும்பவில்லை. இணை வைக்கின்ற கொள்கைகள், அல்லாஹ்வுக்கு பிடிக்காத கொள்கைகள் எல்லாம் எத்தனையோ முன்னே நோக்கி செல்கிறது. இந்த குரல் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற இந்த குரல் இருக்கிறது. மாசம் மாசத்துக்கு பத்தாயிரம் பேருக்கு இந்த குரல் மேலே போகுதுன்னு அல்லாஹ் சந்தோஷப்படுவான். வயநாடு மக்கள் நான் நினை என்று கூட கூறினேன், இப்படிப்பட்ட திக்ரிலை கலந்து இந்த ஹிஸ்புல் பஹரிலையும் அவர்கள் பங்கு பெற்றிருந்தார்கள் என்றால் இப்படிப்பட்ட ஒரு அழிவு ஏற்பட்டு இருக்காது.
ஒரு சின்ன அசா கம்பை வச்சு மூசா எப்படி இருந்தா, மூசா அலைஹிஸ்ஸலாத்து எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும், எல்லாம் அறிவுகள் உட்கார்ந்து இருக்கீங்க. பிறவன் எப்படி உள்ளவன்? படைபலம், பணபலம், ஆஸ்தி, அதிகாரம், சொத்து அனைத்துக்கும் உள்ளவன் அவன். மூசா நபிக்கு சொந்த வீடு கூட இல்லை. வீட்டுக்கு படுப்பில் பத்து வருஷம் ஒரே வீட்டில் படுத்திருந்தான்னு வரலாறு. இவங்களை அவன் அதுதான் வந்து இவர்கள் இப்படி வைத்து அவன் எதுக்கு வைக்கிறாங்க? இவங்கள்ட்ட என்ன சக்தி இருக்கு? ஒரே ஒரு அசா கம்பை கொடுத்தான். ஏன்னா அவன் பெருமையிலே ஊறி திளைத்திருக்கிறான் சண்டாளன். பெருமைக்கு நிகர் அவன் உச்ச பெருமையில் உச்சகட்டத்தில் இருக்கிறான். அவனுக்கு நிகர் அவன் தான் என்று ஆர்ப்பரிக்கிறான். அப்படிப்பட்டவனுக்கு மத்தியிலே மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் அவனை விட பண்பாட்டமாக படைபல பணமெல்லாம் கொடுத்து அப்படி மோத விடல. ஆனால் அவனுக்கு குச்சி போதும், நாயை குச்சி எடுத்து விரட்டுற மாதிரி விரட்டல, ஒரு குச்சி போதுன்ட்டு ஒரு அசாக்கா கொடுத்தது போதும், ஃபால்ட்டி அசாக்கா கொஞ்சம் வச்சுக்கணும், குச்சியை வச்சுக்கணும். அதை அடித்து கடலை படைந்து காப்பாற்ற இறைவன் காப்பாற்றுவான். வயநாடு மக்களை காப்பாற்றிருப்பானா மாட்டானா? நிச்சயமா சத்தியமா காப்பாற்றிருப்பான். தன்னை மறந்த நிலையிலே சாப்பாடு சம்பாதிக்கும், பணம் காசு தன்னையே மறந்த வாழ்க்கை எல்லாமே மலக்குப்பையெல்லாம் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. என்ன சம்பாதிச்சு என்ன பண்ண சொல்லுங்க பார்க்கலாம். சம்பாதிக்கிறோம், கறி மீன் போக்குவரத்து சாப்பிட்றோம், மலக்குப்பைகள் மலக்குப்பையெல்லாம் மிதக்கிறோம். பெருமை என்ன இருக்கிறது? நம்ம நினைச்ச உடம்பு என்ன அல்லா நினைச்சா தான் உடம்புக்கு பெருமை. இருக்கிற கல்பு இருந்தால் தான் பெருமை. அல்லாஹ் கல்பு நினைச்சா தான் அவனுக்கு கண்ணியம். அல்லாஹ் நினைச்சா தான் நீ ஒரு மனுஷன். வேறு அதுக்கு அர்த்தமே சொல்ல முடியாது. என்ன லட்சியம்? உடம்பு நம்ம எச்சரித்து கையில் நம்ம தூக்கி வாயில போட்டுக்கிறோமா? நம்ம மூக்கெல்லாம் சளி வருது, இதை வச்சு வாயில போட்டுக்கிறோமா? எல்லாம் அசுத்தத்தில் மிதக்கிறாயடா. உனக்கு என்னெல்லாம் சிறப்பு இருக்குது? பணம் பணம் என்கிறாய், பணம் என்கிறாய், சொத்து என்கிறாய், சுகம் என்கிறாய். எடுத்து தான் உயிர் போச்சுன்னா மண்ணுக்குள்ள போடும். ஒரு நாய் செத்து போனா கூட அதனுடைய தோலை எடுத்து பதனிட்டு பக்குவப்படுத்தி நகை நடக்கிறார்கள், கண்ணாடி வரைக்கும் பயன்படுத்துகிறார்கள். நம்ம மொத்தம் வெட்டப்பட்டா எதுக்கு பத்து ரூபாய்க்கு எத்தனை எடுத்துக்கிறோம் நாங்கள்? இல்லைங்க, அவர் வந்து பெரிய பெரிய காரில் போனவருங்க. அவரு ஒரு சுல்தான், அவர் பெரிய காரில் போனார், அவர் பெரிய இப்படி உள்ளவங்க அப்படி உள்ளவருங்க. அதெல்லாம் பத்து பேர் தான் தூக்கி போனான். உயிர் போச்சுன்னா போச்சு. ஆனால் திக்ரு தான் மனிதனுடைய உயிரோட்டமே. சுருக்கமாக சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், திக்ரு செய்கின்றவர்களுக்கும் திக்ரு செய்யாதவர்களுக்கும் உண்டான டிஃபரண்ட் வித்தியாசம் என்ன என்றால், உயிர் உள்ளவனுக்கும் உயிர் இல்லாதவனுக்கும் உள்ள வித்தியாசம் எதுவோ அதுதான் வித்தியாசம். செத்து போனவனுக்கு சமம். திக்ரு செய்யாம செத்து போனவனுக்கு புகாரி ஷரீஃப்ல வருது, செத்து போனவனுக்கு சமம். திக்ரு செய்ய உயிரோடவனுக்கு சமம். அல்லாஹ் நினைஞ்சான் எப்படி ஆயத்தில் சொல்றான். அல்லாஹ் ஒரு நாளாவது இந்த உடம்புடைய நினைவுகளை பாருங்கள். நம்மளை இப்படிப்பட்ட அசுத்தத்தில் மிதக்க வச்சு பார்வை புலனை பாரு. ஒரு மருத்துவர் வந்தார் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி. அது பெரிய டாக்டர் பார்க்க வந்திருந்தார். அந்த கிட்னி சம்மந்தப்பட்ட டாக்டர் அவர்.
வந்து பேசிக்கிட்டு இருந்தாரு. அப்ப எனக்கு தெரிஞ்சு சொன்னார், ஒரு கிட்னி ரெண்டு கிட்னியில் ஒரு கிட்னி ஃபெயில் ஆகி போச்சுன்னா அது செயல்படுற வரைக்கும் துணை கிட்னி வைக்கணும். அதுக்கு சாத்தியப்படாத ஒரு மிஷின் ஒன்று வச்சுருவாங்க. அந்த மிஷின் எவ்வளோ இருக்குன்னா சிலிண்டராகவும் இருக்குது, ஒரு சிலிண்டராகவும் இருக்குங்க. அப்போ ரெண்டு கிட்னிக்கு அந்த மாதிரி சிலிண்டராகவும் நல்லா கிட்னியை வச்சிருந்தாங்கன்னா உடம்பு எவ்வளோ பெருசாக வரும் நமக்கு. முந்திரி கொட்டாலும் வச்சிருக்காங்க. எப்படிப்பட்ட ரப்பு நினைச்சு பாருங்க, இவ்வளவு பெரிய ஆற்றல் உள்ளவன். அது கிட்னி ரொம்ப பெரிய முக்கியத்துவம் வாய்ந்தது. அதை ஸ்டெப்னி ஒன்று வச்சிருக்கான், பஞ்சரை போனால் அடுத்து செயல்படட்டும். இவ்வளவு கிருபை செஞ்சிருக்க மாட்டீங்களா? நினைச்சு அன்பு நினைச்சு சோத்து தின்னா பார்த்தா படத்தை நோட்டேன்னா கொஞ்சம் இப்படி பண்ணிக்கிட்டே போன எந்த கட்டணத்து பிரிச்சு தான் நினைச்சாங்க. கொஞ்சமாக நினைச்சு பார்த்துருக்கோமா? ஒவ்வொரு மனிதனும் நினைத்து பாருங்க, ஒவ்வொரு மூச்சு அல்லாஹ்வுடைய கிருபைகள் தான் வந்து கொண்டு இருக்கிறது. ஹார்ட்டை பாருங்க, கடவுளை பாருங்க, ஒவ்வொன்றுக்கும் தனித்தன்மைகள். அன்னைக்கு கூட சொல்லிட்டு இருந்தேன், மீசை வளர்ந்துருக்குது, தாடி வளராது, ரெண்டு நாள் விட்டாலும் கூட பார்த்துக்கலாம். ஆனால் எல்லா முறையும் இந்த கண் இமை புருவத்தை மட்டும் குறிப்பிட்டு வந்து நிப்பாட்டினாங்களாம், முடி வளரலாம் நிப்பாட்டி போனாங்க. இல்லை, அல்லாஹ் நம் மீது எந்த அளவுக்கு கரிசனம் காட்டுகிறான், எந்த அளவுக்கு அவனை நெஞ்சுருக நெக்குருக நெஞ்சகத்தில் நிலைப்படுத்துகிறோம் என்பதை சிந்திப்பதற்காக இவற்றை சொல்லுகின்றேன். நான் எல்லா இடமும் வளருது. ஆனா புருவ மொழிகளை இரண்டு நாள் மூணு நாள் வளர தகப்ப வச்சுட்டு விட்டுருந்தாங்கன்னா கண்ணை அப்படியே மூடிடும். கண்ணை மூடினா என்ன செய்வோம்? கண்ணுக்கு அருகில் இருக்கிறது புருவம் இவை தான், பார்க்க முடியாது, கண்ணால் பார்க்க முடியாது. அப்ப அந்த சீர் முடியை சீர்படுத்துவதற்கு கண்ணாடி ஒன்று கத்தரி ஒன்று தேவைப்படும். அப்படி தேவைப்படுவது கண்ணுக்கு அருகில் வைத்துக் கொண்டு கத்தரிக்கோலை பயன்படுத்துகின்ற பொழுது கண்ணுக்குள் பட்டு விடலாம் அல்லவா? மனிதனுடைய உடம்பை அவன் எழுந்த உடனே அடிக்கடி அவனையும் அறியாமல் பலபல என்று அடித்து பாதுகாத்துக் கொள்வதுதான் இந்த புருவ இமை. கண்ணு கண்ணு முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த முடியை வெட்டுவதற்கு கத்தரி கண்ணாடி பயன்படுத்துகிற பொழுது கண்களிலே பற்றி, அதனால் வளர்ச்சி குறிப்பிட்ட வளர்ச்சியோடு பாட்டி விடுகிறான். ஒவ்வொரு நினைச்சு நான் நினைச்சு பார்க்கணும். தஃபக்குரு ஃபி ஹல்கி சமாத் என்பது தன்னை தானே உற்றுணர்ந்து பார், உய்த்துணர்ந்து பார், ஆய்ந்தறிந்து பார், அகற்றி பார், உன்னுடைய பிறனை சிந்தனை பார். சொல்லிக்கிட்டே போகலாம், நேரமாகி போயிடும். எனவே அன்னைக்கு திக்ரு என்று சொன்னதற்காக சொல்கிறேன். ஆக திக்ரு என்பது ரொம்ப பேருக்கு இன்றியமையாதது. நம்முடைய இவங்க ஈசாந்திய திருமண ஹலீஃபாலாம் இருக்காங்க, இவங்களுக்கு அத்தனை நிறைய இடத்துல பையத் கொடுக்குறாங்க, நல்லா சீராக போடுறாங்க. அது மாதிரி ஒரு பெரியவங்க திக்ரு தாக்கிற இடத்துல ஒரு தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டும். வைத்துக் கொண்டு அந்த தயப்படி முறைப்படி சரியாக செய்து பாருங்கள். அல்லாஹ் தாலா பரக்கத்து பாதுகாப்பு, பரக்கத்தை ஏற்படுத்துவான், பாதுகாப்பு ஏற்படுத்துவான். பரக்கத்து என்றால் காசு பணம் வந்துதான் பரக்கத்து என்று அப்படி வழங்கக்கூடாது. அப்புறம் பிறவனுக்கு பரக்கத்தானா?
பிறகு கொடுத்தாலும் பறக்கம் சொல்ல முடியுமா? அது மூசாவுக்கு பறக்கத்துலன்னு சொல்ல முடியுமா? ஆற்றல், அல்லாஹ்வின் ஆற்றல் நம்மை அரசோற்றுகிற பொழுது முழுதும் பாதுகாப்பு. அலம் யாலம் அல்லாஹ் அல்லாஹ் அவங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்கன்னா வகு ஐனமாக்கும் வகு மாக்கும், நீ எப்படிதான் அல்லாஹ் உங்க கூடவே இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அல்லாஹை விட நெருக்கமான ஒன்று மனிதனுக்கு எவையுமே கிடையாது. தாய் தந்தையர்களுடைய இடையில் வழியில் வந்தவர்கள் இறைவன் தொடர்பு, ஆலயம் அருபாக இருந்து அல்லாஹ்வின் தொடர்பு இருக்கிறது நமக்கு. அடுத்து மண்ணறை மஹ்ஷர், அதுக்கு பின்னாடி நரகமா சொர்க்கமா. ஏன் இறைவனுடைய அல்லாஹ்வுடைய தொடர்பு ஒன்றுதான் துண்டிக்கப்படாத உறவு. அவரிடத்துல நினைச்சு இங்கே இதெல்லாம் பார்த்துக்கிட்டு துண்டிச்சு நம்ம பாட்டு போயிட்டு இருக்கோம். எப்போ தர போகிறோம், அது தொழுகை பொழுதுபோக்கு வேக வேகமாக தொழுது வேகமாக போய் வேகமாக போய் அந்த உணர்வோட போகிறோம். பள்ளிக்குள்ளே போகிறோம்னாக்கா பள்ளிக்குள்ளே எல்லாம் உட்காந்துருக்கான். பள்ளிக்குள்ளே போய் அந்த ஒரு நண்பன் கேட்டாரு, என்ன வித்தியாசம்? ஜபு ஜெய் கேட்டான், சாலா சொல்றது என்ன முகமது, நீனும் நல்லா இருக்கான்னு சொல்கிறோம், நானும் நல்லா இருக்கிறோம் சொல்கிறோம். இல்லைப்பா, நீ கல்லுக்குள் நல்லா தேடுகிறோம், நான் கல்வுக்குள் தேடுகிறோம் நான் சொல்கிறேன். எல்லாத்துக்குள்ளேயும் நல்லா இருக்காங்கிறது அல்லா அப்படி ஆற்றல் இருக்கிறது. ஆனால் கல்புக்குள் என்ன செய்யறோம்? பள்ளியாசலில் போய் அல்லாவை தேடுறோம், கல்புக்குள் தேடுறோம். கல்பு எப்படி இருக்கணும்? அப்படியே விட்டுட்டு கசாப்பு கடை, செருப்பு கடை, அரிசி கடை, பருப்பு கடை, மளிகை கடை விட்டு அல்லாஹ் அக்பர் தக்கப்பட்டு எங்கே தேடுறது? கடைக்கு கல்பு கல்லா போட்டு விட்டு கடை கல்பு வரலையே, கடையை விட்டு கல்பு வரலையே. வந்த கையை காலம் சுத்த போனால் தகரி போடணும், கையை கால் தகரி தகரி ரைட்டு. கல்பு தகரிமாகலையே. கல்பு எப்ப தகரிமாகும்? அல்லாவை நினைத்தால்தான் தகரிமாகும். அவ தொழுகை தடுக்கின்ற ஆற்றல் எப்போது வரும்? தொழுகையில் அல்லாஹ் நினைக்கின்ற தன்மை இருந்தால் தான் தான் தீமையை தடுக்காது. இப்ப தக்கு பேட்டிக்கிட்டு அந்த கல்லா போட்டி விட்டு கல்வி மீட்ட முடியாதெல்லாம் என் நாளை மனுஷன் நம்ம நிலை என்ன, சக்காத்து நம்ம நிலை என்ன? தன்னை ஆசுவாசப்படுத்தி முறைப்படுத்தி நெறிப்படுத்தி சரிப்படுத்தி சரியாக நிற்க வேண்டும். அல்லாஹ் வேண்டும் என்று ஆவலோடு கைகட்டி கடைபிடிக்கின்ற பொழுதுதான் அல்லாஹ் எவ்வளவு சொத்து சுகங்கள் பழங்களால் ஒன்றும் செய்யாது நம்மளை. அந்த ஆளுக்கு டாமினேட் உள்ள வராது. அது ஏன் எப்ப பணமும் ஒன்றா தான் தெரியும், ஏழ்மையும் ஒன்றா தான் தெரியும், ரெண்டும் ஒன்றா தான் தெரியும். அதனால் அல்லாஹ் தாலா பரக்கத் செய்வான். அது திக்ருகளை ஒரு காலம் விட்டு விடாதீர்கள். தொழுகையும் திக்ரு தான், எல்லாமே திக்ரு தான். உலகத்தில் திக்ரு செய்யாத பொருள் இவையுமே இல்லை. திக்ரு செய்வதால் தான் அவை அவைகளுக்குரிய பலன்களை பயன்களை நமக்கு தருகிறது. அல்லாஹ் போதுமானவன். ரொம்ப கால தாமதம் வந்துட்டு ஹசரத் ரொம்ப நம்ம மேலே பிரியமாக உள்ளவர்கள் ஒரு சிறிய ஒரு முயற்சி அழகாக செய்திருக்கிறார்கள். உலமாக்களுக்கு என்னுடைய தாழ்ந்த நல்லா அது உட்கார்ந்து ஒரு மாதிரி பின்னாடி உட்கார்ந்து இசாக்கு உட்கார்ந்து ஒரு ஒரு முத்தாலா செய்யுங்கள். என்ன சீர்கெட்டு இருக்கிறது, என்ன சீர்படுத்த வேண்டும், ஊர் எப்படி இருக்கிறது, மக்கள் எப்படி இருக்கிறார்கள், எவ்வாறு செம்மைப்படுத்த வேண்டும், சீர்படுத்த வேண்டும் என்ற சிந்தனையிலே பார்க்க வேண்டும். இந்த சட்டம் எவ்வளவோ இருக்கு. பரேலவி, சியா, காதி, ஹரி, புத்த, தெரி, ஹாரிஜியாக்கள் எந்தெந்தமோ சைத்தான்கள் தோன்றி ஒரு சரியாக இருந்த கட்டமைப்பை சிதைத்து விட்டார்கள். தெற்கு தெருவில் இருக்கின்ற தீன் முகமதும், பக்கத்து தெருவில் இருக்கின்ற பக்கீர் முகமதும், ஏற்று தெருவில் இருக்கின்ற ஈசாவும் எல்லாம் ஒரே சமயத்தில் ஐந்து நேரம் பள்ளியில தொழுது ஒருத்தருக்கு சில முகமன் கூறி அல்லா ஹைரத்யா கைசாகா தபியத் கேச நல்லா மனமிட்டு பேசி இருந்தவர்களை சேமனை விசாரித்துக்கின்றவரை பொருளாதார உதவியா உடல்நல உதவியா என்ன என்று விசாரித்து வர்க்கியமாக இருந்தோம். இதை உள்ளே நுழைந்து தொப்பியை கருத்து வரலாற்று அப்படி இப்படி போட்டு குழப்பி வந்து அப்படி இப்படி அதை இப்படி வந்து இப்படி போட்டு குழப்பி எல்லாம் கராபாக்கி அது என்ன ஒரு தவறு இல்லை. இது ஜமாத்தளமாக அவங்க கோச்சிக்கிட்டே மேலே அர்த்தம் கிடையாது. என்ன பத்தா பதினஞ்சு ஆறு பள்ளிவாசல் இருந்தது. ஒரே சமயத்தில் கைகோர்த்து ஆங்காங்கே அவர்கள் திட்டம் தீட்டி முறையான சரி என்று சட்ட திட்டங்களை தூக்கி பிடித்திருந்தார்கள் என்றால் அப்பொழுது தகர்ந்து போயிருக்கும். எந்திரிக்க வேண்டிய காலகட்டத்தில் எந்திரிக்கவில்லை. எல்லா துணையும் எந்திரிச்சிருக்கிறான். நான் பட்டதுனால சொல்றேன். அரசியல் ஏன்னா திமுக வாழ திமுக வாழ கம்மி சூழல் சூழ்நிலை போலீஸ் வந்தான், ஐநூறு பேர் டெரரிஸ்ட் வந்துட்டான். பில்டான் மாதிரி இருக்கீங்க சார், நீங்கள் தீவிரவாதிங்க, நீ தீவிரவாதி உருவாக்கிறீங்க நீங்கள் அப்படின்னு குரான குரமுறை துணை இப்பெல்லாம் வந்துட்டாங்க. அப்ப நான் பள்ளியை கட்ட தயாராக இருக்கு, பள்ளி இடிப்பதற்கு ஒரு தயாராகிறானே. நான் போய் அதில் போய் சேர்ந்த தலித் அமைப்பு கட்சிகள் சொன்னா அவன் இஸ்லாத்தை பற்றி தெரியாதனால தான் இஸ்லாம் தாக்கி இருக்கிறான். அந்த கொள்கை என்னங்கிறது புரிஞ்சிருந்தா தாக்க மாட்டிருக்க மாட்டாங்க. அது நேரம் சாதாரண கொள்கை எதிர்ப்பவர்கள் கொள்கை இது. அப்ப இஸ்லாம் உலகம் எந்த மனிதனாக உள்ளவன் எவனும் இந்த கொள்கை ஏற்றுக்கொள்வான். கொள்கை படிப்பு, கொள்கை கொள்கை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பது கொள்கை அல்லவா? உலகம் தோன்றி இருந்து அந்த கொள்கை ஒழித்துக் கொண்டே இருக்கு. இன்று வரை போய் வெற்றி காண முடியவில்லையே. இவ்வளவு முஸ்லிம் பெரிய வளர்ச்சி ஆகிட்டே வந்த இஸ்லாம் ஏன் இப்படி தடைப்பட்டது? அப்ப நம்முடைய ஆர்வம், நான் பெரிய படித்தவனும் பட்டம் பெற்றவனும் இப்படி ஒரு புக்கு, இந்த சுதந்திர தின விழா புக்கு ஒன்று வெளியிட்டேன். ஒரு கோடி ரூபா செலவழித்து வெளியிட்டாங்க. இதில் ஜமால் முகமது காலேஜ் அது எல்லாம் வந்து அது வந்துருக்கீங்களா வந்துருக்கீங்களா இது ஜமால் காலேஜ் ஒரு கோடி ரூபா செலவழித்து வெளியிட்டேன். அப்படி என்ன மாதிரி இருக்குன்னு சொன்னால், கான் அப்துல் கஃபார் கானு ரஹமத்துல்லா இப்போ சில பேருக்கெல்லாம் சின்ன சின்ன புக்குகளை எடுத்து கொடுக்கும்போது அது வரலாறு தலைவர், எல்லா தலைவர்களுக்கும் வரலாறு தலைவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வரவழைத்து தூக்கி பிடித்தேன். அடுத்த நாளில் லண்டனில் கேட்கிறார், அந்த புத்தகத்தை பற்றி கேட்கிறார்கள். இப்படி நான் நம் நாட்டு பத்திரம் அது, சுதந்திர தியாகிகள் பத்திரம் புத்தகம் அது.
அது எத்தனை பேர் தூக்கி பிடிச்சாங்க, அங்கெங்கேயோ அழைச்சிக்கிட்டு போனாங்க. இந்த கொரோனாலாம் நிப்பாட்டிட்டோம். இப்போ எதுக்கு இவற்றையெல்லாம் சொல்கிறேன்னு சொன்னால், அந்த இப்படிலாம் உட்கார்ந்து எந்த இடத்தில் சரிவு ஏற்படுகிறது, எந்த இடத்தில் சரிவு ஏற்படுகிறது, பரேலவி என்றால் யார், ஷியா என்றால் யார், காதி என்றால் யார், முஃதஸிலா என்றால் யார், ஹவாரஜி என்றால் யார், தற்போது பஹாய் என்று தோன்றியிருக்கிறார் என்றால் யார், இவற்றை வந்து ஆழம் ஆராய்ந்து பாருங்கள். நான் போய் பள்ளியாசனம் போய் நான் அப்படியே இருந்திருந்தேன்னா அப்படித்தான் இருக்க வந்ததுனால இன்னைக்கு அத்தனை தலைவர்களும் ஒரு அசைப்பில் அப்படி பேர் வந்தாங்க. தெரியும் ஐயா அவர்களுக்கு தெரியும், ஐயா அவர்களுக்கு தெரியும். ஆனால் கட்சிக்குள்ளே போயிருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. கட்சி இருந்தால் நமக்கு கொள்கை தான் போய் ரெண்டு வார்த்தை பேசிட்டு அவ்வளோதான். அதனால இதை வந்து கட்டடத்தை அதிர்த்து ரொம்ப பெரிய நல்ல நியத்தில் கட்டியிருக்கிறார்கள். இதற்கு உதவி செய்தவர்கள் அல்லாஹ் தஆலா அவர்கள் வாழ்க்கையில பரக்கத்தை செய்ய வேண்டும். நல்ல உதவி செய்து உத்தரவு செய்து இந்த அளவுக்கு ஒரு பெரிய தியாகத்தை செய்திருக்கிறார்கள். இங்கு இருக்கிற உலமாக்கள் இந்த கட்டடத்தில் அமர்ந்து முத்தாலா செய்து சமுதாயத்தின் சீர்கேடுகளையும் வேறுபாடுகளையும் மாறுபாடுகளையும் கண்டறிந்து அதை சீர்படுத்த வேண்டும், செம்மைப்படுத்த வேண்டும் என்ற சிந்தனையோடு நீங்கள் அமர்ந்து நீங்கள் பணியாற்ற அல்லாஹ் தஆலா உதவிகளை பரக்கத்தை செய்வான், அல்லாஹ் உதவி செய்வான். ஆக இந்த மஜ்லிஸை கூட என்ன செய்யலாம், இஷாவுக்கு பின்னாடி வந்து அந்த இதை கனெக்ட் பண்ணி விடலாம். அந்த இது அந்த பையன் வந்திருக்காப்புல இப்போ நீங்கள்லாம் கலந்து தினமும் இந்த வெள்ளிக்கிழமை வர்றவங்களாம் எல்லா வீட்லையும் இங்கே கூட சில பேர் கலந்துக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். யாரும் கலந்துக்கிறாங்களான்னு தெரியல. இந்த மாலிக் உங்கள் நீங்களாம் கலந்துக்கலாம், அவங்களாம் கலந்துக்கிறாங்க. இங்கே உள்ளவங்க தாராளமாக சொல்லுவாங்க. தினமும் நடக்குது, தினமும் நடக்குது. அப்படி நான் பயணங்கள் கூட்டம் கூட்டம் நிகழ்ச்சியாக இருந்தால் கூட காலையில் அதை நான் கனெக்ட் பண்ணிடுவேன். அந்த டைம் வந்துருச்சுன்னா அங்கே ஊர் சென்று காரில் உட்கார்ந்து அப்படி கனெக்ட் பண்ணி காரில் அல்ல நின்ற நிலையிலும் உட்கார்ந்த நிலையிலும் படுத்த நிலையிலும் திக்கு செய்யுங்கிறான். நம்ம பயணத்திலே செய்வோம், பயணம் செய்ததில் பயணத்திலே செய்வோம். அதனால் இது இன்ஷா அல்லாஹ் இதை இடைவிடாமல் இன்ஷா அல்லாஹ் இதை கலந்து கொள்வதற்கு முயற்சி செய்யுங்க. அல்லாஹ் தஆலா பரக்கத்து செய்வான். நமக்கு அதுதான் பாதுகாப்பு. அல்லாஹ் தான் என்று பாதுகாப்பு. நம்மளால் நம்மால் பாதுகாத்துக் கொள்ள முடியாது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை வளர்ந்திருந்தார்கள் என்றால், வாழ்ந்து இருந்தார்கள் என்றால், படுத்திருந்தால் சொன்னால் வயநாடு அப்படிப்பட்ட ஒரு வெள்ளம் தந்திருக்கு. இதுதான் காற்று மழை அல்லாவுடைய படைங்க. பாரு உலகத்துக்கு இங்கே பார்த்தா பாருங்க, ஒரு பக்கம் நெருப்பு பிடிச்சி எரியுது, அது அல்லாவுடைய படை. இதெல்லாம் மனுஷால் ஒன்றும் செய்ய முடியாது, சொன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு பக்கம் வெள்ளப்பெருக்கு பார்க்க இடங்களெல்லாம் வெள்ளப்பெருக்கு ஒன்றை வெட்டி கவனமாக வச்சு உலகம் முடியும். இப்போ என்ன பதல் இஸ்லாம் கரீபா செய்யாது கரீபா. இப்போ மனுஷன் எவன் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இப்படி இப்படி தருமாறு நினைப்பான். சின்ன பிள்ளை உள்ள போதும் உள்ள போதும் பார்த்துட்டு பார்த்துட்டு என்ன சாப்பாடு கொடுத்தீங்கன்னா பாருங்க, சாப்பாடு பிசைஞ்சு பிசைஞ்சு கொடுங்க சின்ன பிள்ளை, சரி கொடுங்க, அப்போ அது இட்லி கொடுங்க, இப்படி தான் வளர்ந்துக்கிட்டு இருப்போம். அப்புறம் கொஞ்சம் பெருசாக பின்னாடி வயசு அறுபது எழுபதை தாண்டுகின்ற பொழுது ஏன் பெரிய விழ போகிறாரு, ஏன் பார்த்து குடிங்க, அவர் இல்லை சார் சோத்தை கொஞ்சம் படைஞ்சு கொடுங்க, இட்லி ஒரு இட்லி கொடுங்க, இல்லை பால் கொடுங்க. சிறு பிராயத்துக்கு அப்படியே திரும்பி வரும். அப்படி என்ன அர்த்தம்? வாழ்க்கை முடிய போகிறது.
சிறுபிராயத்தில் என்ன நடந்ததோ அதுபோல் என்ன செய்யும், முடிகின்ற தருமத்தில் கொண்டு வரும். அது மட்டும் எங்கிருந்து மக்கா மதினாவிலிருந்து, மக்கா மதினாண்டாக்கா சல்லாச ஞாபகம் அல்லாவுடைய ஞாபகம் வரும். என்னென்ன சைத்தான் மேலே நகராம் தரும் எப்படி மீறுது பாருங்க. எங்கிருந்து அனாச்சாரங்கள் ஒழிக்கப்பட்டதோ நீக்கப்பட்டதோ மாய்க்கப்பட்டதோ அங்கிருந்து எழுகிறது பாருங்க. கியாமத்துடைய அடையாளம் அது. எங்கிருந்து வந்து பாருங்க, அவனுக்குள்ளே உண்டாகி நினைச்சோம்னா ரொம்ப பெரிய வேதனையாக இருக்கும். அதுக்கெல்லாம் பேசுகிறோம் எல்லாம் போதுமானவன். ஆக உலகம் முடிய போகிறது. இங்கு பார்த்த பிரளய சாபம் ஏற்படுகிறது, நெருப்பு பிடித்திருக்கிறது, பூகம்பம் வரு வருகிறது, புயற்காற்று அடிக்கிறது, மலைகள் வெடித்து நெருப்பாக மாறுகிறது. உள்ளே சுண்ண உள்ளே மேலே போய் ஒரு ஆயிரம் கிலோமீட்டருக்கு மேலே பெரிய லென்ஸ் வச்சு கீழே பார்த்துக்க சொன்னால் அந்த பூமி தண்ணியில் மிதக்கிற மாதிரி இருக்கும், பந்து மாதிரி. சும்மா அப்படி எல்லாம் எடுத்துட்டானா சொல்லி முடிச்சு. அது சொல்றாங்க, ஒரு மனிதன் அல்லாஹ் என்று நெஞ்சுருக நெக்குருக மனதிலே நிலைநிறுத்தி சொல்லுகின்றவர்கள் கியாமத்து வராது என்று சொன்னாங்க. அப்படித்தான் சொன்னாங்க. ஒரு மனிதன் அல்லாஹ் என்று சொல்லுவார்கள். அது எவ்வளவு பெரிய ஆள், நம்ம அடிக்கடி சொல்றதுனால யாருமே தெரியல நமக்கு. எவ்வளவு பக்கத்தில் இருக்கான். ஒரு அரை மணி நேரம் அல்லாட்ட பேசலாம், மனசு விட்டு பேசலாம். ஒரு அரை மணி நேரம் ஒரு மலைக்குப்பையில் வளர்க்கிறானே ரப்பு, உனக்கு ஒரு சிறப்பு வைத்திருக்கிறானே. ஒரு அரை மணி நேரம் அல்லாட்ட பேசி பழகு, பேச அல்லாட்ட கெஞ்சிப்பாரு, அழுதுப்பாரு. அவனை விட மேல அக்கறை காட்டுவன் யாரு? மூக்கை எங்கே வைப்பது, கண்ணை எங்கே வைப்பது, காதை எங்கே வைப்பது? இப்ப ஒரு ஒரு சதையின் பித்தத்தில் சதை எவ்வளவு இருக்கணும், கால் குதிக்கால் எத்தனை கிராம் தசை இருக்கணும், இவற்றையெல்லாம் நிர்ணயித்திருப்போம். வாழ்க்கையை சரி சரிப்படுத்த மாட்டானா? அல்லாஹ்வுக்கு பக்கீலுங்கிற சிபத்து கிடையாது, பகீலுங்கிற கதீன சிபத்து இருக்கு, பக்கீலுங்கிற சிபத்து கிடையாது, பகீல் கஞ்சனுங்கிற சிபத்து கிடையாது. வாரி வழங்குவோம் நல்லா. நாம் வெவ்வேறு வழிகள் தேடிக்கொண்டு தெரிகிறோம். நிச்சயமாக ரப்புல் ஆலமீன் அவர் வாரி வழங்குவோன், கொடுப்பவன், கண்ணியமாக வைப்பான். இந்த இடத்துல இந்த ஹிசுல் முறை ஓதி நான் நிறைவு செய்கிறேன். ரொம்ப வீணாக ரொம்ப நேரம் தண்ணி கொஞ்சம் இருக்கா? இப்போ தண்ணி இருக்கா?
எங்கே இருக்கு? அங்கே இருக்கு, எங்கே இருக்கு?
சுடுதண்ணி குடிப்பேன். நேற்று சக்கரை ஐம்பத்தி மூணுக்கு வந்துருச்சு எனக்கு. ஹதரத் அவர்களுடைய துவாவுக்காக ரொம்ப பிரியமானவங்க. வந்தாங்க, வருவாங்க, வந்த பாட்டு ஒன்று படிப்பாங்க. திக்கு திகந்து முன் கொண்டாடி நான் என் பேர் சாகுல் ஹமீது. அஞ்சாறு வருஷமாக எங்கள் அம்மா கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாமல் இருந்துட்டு போய் நாகூருக்கு போய் துவா செஞ்சுட்டு வந்தாங்க. அதுக்கு முன்னாடி நான் குழந்தை உண்டானே, அதனால என் பேரை வச்சாங்க, அவங்க அவங்களுடைய பேரை வச்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் கூட சொல்லிக் கொடுவாங்க. ஆனால் எங்கள் அம்மா முகம் எனக்கு தெரியாது. அம்மா முகம் வந்து ஒன்றரை வயசு எனக்கு அண்ணன் தம்பி போக்குவரத்து அக்கா தங்கச்சி அப்படிப்பட்ட குடும்ப சூழ்நிலை வளர்ந்தவன். அது இயற்கையிலே எப்படி ஆகி போச்சுன்னு சொன்னால் வந்து அதுதான் அவருடைய சிந்தனைகள். எப்படி நான் ஆலிம்சா குடும்பம், அவுலியா குடும்பம், சைகுமார குடும்பம் கிடையாது. ஒரு வியாபாரி விட்டு பிள்ளை.
எதிர்ப்பு பண்ணாங்க. ஏன்னா இதில் போய் பாத்தியா ஒரு கூட்டத்தில் நீ போய் சேர்ற, போய் ஒரு நாக்கா எத்தனை பாத்தியா வந்தா யாசனை எத்தனை காலோ காசு கொடுப்பேன், இதில் போய் நீ விளையாடுறியா, இப்படி எதிர்ப்பு ரொம்ப விடவில்லை. என்னை எல்லாம் கஷ்டப்பட்டிருக்கேன். போயிட்டு விட்டு விட்டு போயிட்டேன். போய் எங்கள் இடமும் நிறைய இடங்கள்லாம் இன்னும் திருப்பூரில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய இடத்துல எங்கே பார்த்து எங்கள் இடமா இருக்குது. இப்போ கூடுதலாக வீடு கட்டிட்டு இருக்காங்க, பார்த்து எங்கள் இடமா இருக்குது. உலகத்தானே அதெல்லாம் அப்படி அப்படியே போச்சு. அது விட்டால் தர ஒன்றும் இப்போ வர்றாங்க. ரொம்ப நாள் இன்னும் குறைவாக வைக்கல, ஏன்னா பொண்ணு குறைவாக வைக்கல. போதும் போதும் அப்படி இப்படி சொல்லுவாங்க. நாலு பேர்ட்ட சக்காத்து இப்படிலாம் சொல்லுவாங்க. அல்லாஹ் உடைய கொடுக்குற கையா அல்லாஹ் வைப்பான் வாங்குற வாய்ப்பு. எனக்கு ஓதி கொடுத்த உஸ்தாதுலாம் சொல்லுவாங்க, நீ சொன்ன மாதிரியே வந்துட்டேப்பாங்க. அல்லாஹ் அப்படி கொண்டு போய் பார்த்தாங்க. எந்த உண்மையிலே சுருக்கமாக எந்த கல்லூரி படித்து படித்தவனும் இல்லை, அப்படி எந்த ஓதும் பெருசாக ஆலிம்சாவும் கிடையாது. எதை பண்ணால் என்னோட ஷெய்குடைய அவர்களுடைய ரொம்ப தடுமாறிய நிலையிலே நான் இருக்கின்ற பொழுதுதான் ஷெய்க் அவர்கள் காரணி ஹசரத் பா அவர்களுடைய ஒரு எனக்கு ஒரு ஆறுதலும் உதவியும் ஒத்தாசையும் ஆலோசனையும் கிடைத்தது. அதற்கு பின்னர் ஒரு விதமான மாற்றம்.